Hi friends, Karthik Deepa serial August இருபத்தி ரெண்டாம் தேதிக்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். கார்த்திக் பார்த்தீங்கன்னா தீபா மீட் பண்ணலாம்னு வெளியில் வர சொல்கிறாங்க. தீபாவுமே வராங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து அவங்க வந்து தீபா கிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்ணுறாங்க. அதை கேட்டுட்டு தீபா பார்த்தீங்கன்னா செம்மையாக சந்தோஷப்படுறாங்க. அப்போ தீபா என்ன பண்ணுறாங்கன்னா, கார்த்திக் வந்து தீபா கிட்ட வந்து I love யூன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த விஷயத்தை வந்து மீனாட்சி கிட்டையும் மைதிலி கிட்டையும் வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு மீனாட்சியும் மைதிலியுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ உடனே மைதிலி என்ன பண்ணுறாங்கன்னா தீபா கிட்ட போய்ட்டு சொல்கிறாங்க, தீபா நீ போட்ட மாதிரியே சவாலை வந்து ஜெயிச்சுட்டு எப்படியோ உன்னோட கல்யாணத்துக்கு முன்னாடியே கார்த்திக் வந்து I love you சொல்ல வச்சுட்ட நீ. கார்த்திக் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே உன்னை காதலிக்கிறத வந்து அவரே ஒத்துக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி மைதிலியுமே சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு தீபா பார்த்தீங்கன்னா செம்ம சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. ஆமாக்கா, நான் சொன்ன மாதிரியே ஒத்துக்க வச்சுட்டேன். கார்த்திக் சார் வந்து எனக்கு ப்ரப்போஸ் பண்ணது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது. இவர் அப்படி சொல்ல மாட்டாரான்னு ஒவ்வொரு நாளும் நினச்சி அதை நான் ஏங்கிக்கிட்டே இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து மைதிலி கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே தீபா வந்து சொல்கிறாங்க, அக்கா நீங்கள் சொல்கிற மாதிரி சவாலில் ஜெயிச்சது நான் இல்லைக்கா, அவர் தான் ஜெயிச்சது. அவர் வந்து என்னை முன்னாடியே காதலிக்கிறாருன்னு எனக்கு தெரியும், அதனால தான் இப்படி ஒரு நாடகம் போட்டேன். அடி பாவி தீபா, இந்த வேலையில நீ பாப்பி அடியே அப்படிங்கிற மாதிரி மைதிலியுமே கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரியாவையும் ரம்யாவையும் தான் காட்டுறாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக ரியா வந்து தப்பிக்க வச்சுருவாங்க. ரம்யா வந்து யாருக்குமே தெரியாமல் ஒரு பங்களாவில் வந்து ரியாவை கொண்டு போய் அங்கே வச்சுருப்பாங்க சேஃபாக. கார்த்திக் பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் கூட சேர்ந்து ரம்யாவையும் ரியாவையும் ரொம்பவே ஆர்வமாக தேடிக்கிட்டு இருப்பாங்க. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து ரொம்பவே குழப்பம் வந்துடும். இந்த ரம்யாவும் ரியாவும் எங்கே தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட எல்லாம் ஃபோன் பண்ணி விசாரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து ரியா கிட்ட வந்து சொல்லுவாங்க, அந்த கார்த்தி வந்து சாதாரணமான ஆள் இல்லை, எப்படியாவது நம்ம இருக்கிற இடத்த அவன் கண்டுபிடிச்சி அவன் சீக்கிரம் வந்துடுவான். அதனால எப்படியாவது அவங்க கல்யாணம் நடக்கிறப்ப வந்து அதை எப்படியாவது நம்ம தடுத்து நிறுத்திடணும், அதுக்கு நீ நினச்சா மட்டும்தான் ரியா முடியும் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து ரியா கிட்ட கேட்பாங்க. அப்போ உடனே ரியா வந்து சொல்லுவாங்க, ரம்யா நீ அதை பற்றிலாம் கவலைப்படாத, எப்படியாவது நீ எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறீல்ல, உனக்காக நான் கண்டிப்பாக அந்த ஹெல்ப்பை பண்ணியே தீர்வேன். எப்படியாவது கார்த்திக் கல்யாணத்தை தடுத்து நிறுத்தி கார்த்திக் கண்டிப்பாக உன் கழுத்தெல்லாம் தாலி கட்ட வைப்பேன், அதை கண்டிப்பாக நான் நடத்தி காட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி ரியாவுமே சொல்லுவாங்க. அதை கேட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா செம ஹாப்பியாக இருப்பாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரம்யாவுக்கு பார்த்த மாப்பிள்ளை ரமேஷ் வந்து கால் பண்ணுவாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து நினைப்பாங்க, இவன் வேற சும்மா சும்மா கால் பண்ணி டென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கிறான், இவனை மொதல் ஏதாச்சும் பண்ணணும் ரியா அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யாவோட அப்பா வந்து கால் பண்ணாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து ஃபோனை அட்டன் பண்ணி, அப்பா ஒரு முக்கியமான மீட்டிங்கில் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யாவோட அப்பா வந்து சொல்லுவாங்க, ரம்யா நீ கொஞ்ச நேரம் வீட்டுக்கு வாமா, ஒரு முக்கியமான செய்தி இருக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியா கிட்ட வந்து ரம்யா சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்பி நேராக அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. இங்கே ரியா பார்த்தீங்கன்னா தீபா மாதிரியே மூஞ்சில் வந்து மாஸ்கெல்லாம் ஒட்டிக்கிடுவாங்க. அச்சு அசல் தீபா மாதிரியே ரெடி ஆகிட்டு இருப்பாங்க மண்டபத்துக்கு போகிறதுக்காக. இங்கே பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து வீட்டில் இருந்து கால் பண்ணி கேட்பாங்க ரியா கிட்ட, என்ன ரியா ரெடி ஆகிட்டியா அப்படின்னு. அப்போ உடனே ரியா வந்து சொல்லுவாங்க, கண்டிப்பாக நீ மட்டும் என்னை பார்த்தியா நான் இப்போ அசந்தே போயிடுவேன், அச்சு அசல் நான் அந்த தீபா மாதிரியே இருக்கிறேன், மூஞ்சில் வந்து மாஸ்க் எல்லாமே ஒட்டிக்கிட்டு, இதுதான் சரியான நேரம், சீக்கிரம் நீ கார் எடுத்துக்கிட்டு வா, நம்ம நேராக மண்டபத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரம்யாவும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நேராக ரியா வந்து பிக்கப் பண்ணிக்கிட்டு நேராக ரெண்டு பேருமே மண்டபத்துக்கு போவாங்க.
மண்டபத்துக்கு போன உடனே பார்த்தீங்கன்னா தீபா வந்து செம்ம தூக்கத்தில் இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யாவும் ரியாவும் சேர்ந்து தீபா மூஞ்சில் வந்து மயக்க மருந்து ஸ்ப்ரே வந்து அடிச்சிருவாங்க. அடித்து தனியாக கொண்டு போயிட்டு தீபா வாயில் வந்து ஒரு பிளாஸ்டிக் ஒட்டி தீபா கை கால் எல்லாமே கட்டி போட்டு கொண்டு போய்ட்டு ஒரு ரூமில் கொண்டு போய் தீபாவை கொண்டு போய் போட்டுருவாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து ரியா கிட்ட வந்து சொல்லுவாங்க, இப்போதைக்கு நீ தான் தீபா, கொண்டு போய் நீ அதே இடத்துல போய்த்து படுத்துக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ரியாவும் பார்த்தீங்கன்னா தீபா வந்து எந்த இடத்துல படுத்திருந்தாங்களோ அதே இடத்துல போய்த்து ரியாவுமே படுத்துக்குவாங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி மைதிலியும் பார்ப்பாங்க, எங்கே போய் தீபா வந்து படுக்கிறா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அப்போ உடனே ரியா என்ன பண்ணுவாங்கன்னா தீபா வாய்ஸில் வந்து அண்ணி நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்தேன் அப்படின்னு மீனாட்சி கிட்ட வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் பொழுது விடியுது. கல்யாண வேலை எல்லாமே ரொம்பவே பரபரப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ரியா வந்து செம்ம தூக்கத்தில் இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மீனாட்சியும் மைதிலியுமே ரியா வந்து கிளப்புறாங்க. என்னடி தீபா இவ்வளோ நேரம் தூங்கிக்கிட்டு இருக்க, நீ மட்டும் எழுந்திருக்கலைன்னா கார்த்தி வந்து வேற யார் கழுத்துலையாவது தாலி கட்டிட போகிறான், இன்னைக்கு உன்னோட கல்யாணம் அது அது உனக்கு தெரியுதா இல்லையா, நீ வந்து சின்ன பொண்ணு மாதிரி இவ்வளோ நேரம் தூங்கிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரியா வந்து எழுந்திருச்சு தீபா வாய்ஸில் வந்து பேசுவாங்க. இல்லை நீ ரொம்ப அசதியாக இருந்துச்சு அதனால தான் தூங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியா வந்து தீபான்னு நினச்சி சீக்கிரம் போய் நீ குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வா தீபா அப்படின்னு மீனாட்சி மைதிலியுமே சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரியா வந்து அங்கேருந்து குளிக்கிறதுக்கு போயிடுவாங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து கேட்பாங்க, எங்கே மருமக தீபா, அவள் சீக்கிரம் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டலா, சீக்கிரம் அவளை அழைச்சிட்டு வர சொல்லுங்க, அங்கே எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மைதிலி மீனாட்சியும் வந்து அத்தை இப்போ தான் தீபா வந்து குளிக்கிறதுக்கு போனாங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அவளை ரெடி பண்ணி நாங்கள் அழைச்சிட்டு வந்துடுறோம், அங்கே ஆக வேண்டிய வேலையை நீங்கள் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அபிராமி வந்து அனுப்புவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து ரொம்பவே ஆர்வமாக இருப்பாங்க. தீபா வந்து மணக்கோலத்தில் எப்படி வருவாங்களோ, எவ்வளோ அழகா அழகாக இருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு கார்த்திக் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் செம சந்தோஷத்தை இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தீபாவோட அம்மா அப்பா தர்மலிங்கம் ஜானகியும் தான் காட்டுவாங்க. ஜானகி பார்த்தீங்கன்னா ரொம்பவே பதட்டத்தில் இருப்பாங்க. அப்போ உடனே தர்மலிங்கம் வந்து கேட்பாங்க, என்ன ஜானகி உன்னோட மூஞ்சியே சரியில்லை, ஏன் இவ்வளோ பதட்டப்படுற அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஜானகி வந்து சொல்லுவாங்க, இல்லைங்க நம்ம பொண்ணுக்கு ரெண்டாவது தடவையும் கல்யாணம் தடங்களாக ஏதாச்சும் நின்றுட்டுனா என்னங்க பண்ணுறது, ஏன்னா ஏற்கனவே அந்த ஜோசியர் வந்து நம்மளோட சம்மந்தி உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அது தெரியாமல் சம்மந்தி வந்து தீபா கழுத்தில் வந்து நம்ம மாப்பிள்ளை கார்த்தியை விட்டு தாலி கட்டியே தீருவேன்னு சம்மந்தி அம்மா வந்து அதில் உறுதியாக இருக்காங்க. அதை நினைக்கும் போது தாங்க எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. ஏன்னா மறுபடியும் தீபா கழுத்தில் வந்து தாலி ஏறாமல் தடங்களாக போய்த்தனா அது ரொம்ப அவமானமாகவும் இருக்கும், அது அதை விட அவமானம் வேறு எதுவுமே இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி ஜானகி வந்து தர்மலிங்கத்திட்ட வந்து சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தர்மலிங்கம் வந்து ஜானகிட்ட வந்து சொல்லுவாங்க, ஜானகி நீ அதை பற்றியெல்லாம் எதுவுமே கவலைப்படாத, சம்மந்தி அம்மா வந்து நம்ம பொண்ணு கழுத்தில் வந்து தாலி கட்டுறதுல ரொம்பவே உறுதியாக இருக்காங்க, நீ வேணும்னா பாரு நம்ம பொண்ணுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும் ஜானகி, நீ இப்போதைக்கு இதை யாருக்கிட்டையுமே சொல்லிடாத ஜானகி, ஏன்னா சம்மந்தி அம்மா சொந்தக்காரங்க நம்ம சொந்தக்காரங்க எல்லாருமே இங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க, இப்போதைக்கு நீ மூஞ்சி வந்து இப்படி வச்சிருந்தீங்கன்னா ஏதாச்சும் கண்டுபிடிச்சிருவாங்க, அதனால் கொஞ்சமாவது சந்தோஷமாக இருக்கிற மாதிரியாவது நடி அப்படிங்கிற மாதிரி தர்மலிங்கம் வந்து சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. அப்புறம் என்ன நடக்குதுன்னா தீபா கார்த்தி கல்யாணத்துக்கு ரமேஷுமே வராங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரமேஷ் வந்து கார்த்தி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ரமேஷ் வந்து சொல்கிறாங்க கார்த்திக்கிட்ட, சார் நான் எல்லா விஷயத்தையுமே கேள்விப்பட்டேன், அந்த ரம்யா வந்து எப்படி பண்ணுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல, கண்டிப்பாக அந்த ரம்யா வந்து மாறு வேஷத்தில் மண்டபத்துக்கு வந்தால் கூட எப்படியாவது உங்கள் கல்யாணத்தை வந்து நான் நல்லபடியாக நடத்தி வைப்பேன் சார் அப்படிங்கிற மாதிரி ரமேஷுமே சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து மயக்க நிலைமையிலே இருக்காங்க, மயக்கம் தெரியாமல். ரியா என்ன பண்ணுறாங்கன்னா தீபா மாதிரியே மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு மணவரைக்கு வர்றாங்க.
மீனாட்சி மைதிலியுமே நம்பிடுறாங்க தீபா தான் இது வர்றது அப்படின்னு நினச்சி. அப்போ உடனே மீனாட்சி வந்து சொல்கிறாங்க மைதிலி கிட்ட, தீபா வந்து முன்ன விட ரொம்பவே அழகாக இருக்கால்ல, இந்த சேரியில் பார்க்கும்போது பாரு தீபா வந்து நம்பவே முடியலை, நம்ம தீபாவா என்னென்னு செம்ம அழகாக இருக்கிறா பாரு அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி மைதிலியும் சேர்ந்துக்கிட்டு தீபா வந்து ரொம்பவே புகழ்ந்து தள்ளுறாங்க. அப்போ வந்து ரியா வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, நல்ல வேளை அந்த மீனாட்சி மைதிலியே நம்மளை கண்டுபிடிக்கல, ஒருவேளை இந்த வேஷத்தில் மட்டும் நம்மளை கண்டுபிடிச்சிட்டாலும்னா கண்டிப்பாக நம்மளோட கதியே அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமியும் அவங்க ஃப்ரெண்டும் தீபா வந்து பார்க்குறாங்க. தீபா பார்த்தீங்கன்னா மூஞ்சில் வந்து கொஞ்சம் கூட சிரிப்பே இல்லாமல் இருக்கிறாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து கேட்குறாங்க, என்ன தீபா நீ நேற்று மாதிரியே இல்லையா, இன்றைக்கி கொஞ்சம் கூட மூஞ்சில் வந்து சிரிப்பே இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே தீபா வந்து சொல்கிறாங்க, எனக்கு வந்து என் புருஷன் வந்து கழுத்தில் தாலி கட்டினா மட்டும்தான் என்னால் வந்து சந்தோஷமாக இருக்க முடியும், அது வரைக்கும் என்னால் இப்படி தான் இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து தீபா வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து சொல்கிறாங்க, தீபா நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரியே என் கையால் தாலி எடுத்து கொடுத்து நீ கார்த்தி வந்து உன் கழுத்தில் வந்து கட்ட வைப்போம்மா, அதுக்கப்புறமா நீ எப்பவும் போல் கார்த்தி கூட நீ சந்தோஷமாக இருக்கலாமா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல அபிராமியுமே சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு தீபா பார்த்தீங்கன்னா செமையாக சந்தோஷப்படுறாங்க. அப்போ உடனே ரியா வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க, எல்லாருமே தீபான்னு ஒரு வழியாக நம்பிட்டாங்க, எப்படியோ இந்த கல்யாணத்தை வந்து கண்டிப்பாக நம்ம தடுத்து நிறுத்திடணும், கண்டிப்பாக ரம்யா கழுத்தில் வந்து கார்த்தி மட்டும்தான் தாலி கட்டணும் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து ரொம்பவே வில்லத்தனமாக யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து வர்றாங்க. என்னது பார்க்கறதுக்கு இன்னைக்கு தீபா வந்து ரொம்பவே கலையாக இருக்கிறாளே, பார்க்கறதுக்கு தீபா மாதிரியே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க ஐஸ்வர்யா. அப்போ ரியா பார்த்தீங்கன்னா ரொம்பவே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை இந்த ஐஸ்வர்யா வந்து நம்மளை கண்டுபிடிச்சிருவாளோ அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து ரொம்பவே பதட்டத்தில் இருக்காங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து கேட்குறாங்க தீபா கிட்ட, என்ன தீபா எதுவுமே பேச மாட்டேங்கிற, நீ முன்னாடி மாதிரியே இல்லையா, முன்னாடியெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக கலகலன்னு இருப்ப, உன்னோட மூஞ்சியே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ உடனே ரியா வந்து நினைக்கிறாங்க, என்னடா இவ நோண்டி நோண்டி கேட்டுக்கிட்டே இருக்கிறாளே, இந்த இடத்த விட்டு போக மாட்டேங்கிறாளே, இப்போ என்ன பண்ணுறது, இவளை எப்படியாவது இந்த இடத்த விட்டு விரட்டி அடிக்கணுமே அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து யோசிக்கிறாங்க. அப்போ உடனே ரியா என்ன பண்ணுறாங்கன்னா தீபா வாய்ஸில் வந்து பேசுகிறாங்க, உனக்கு வேறு வேலையே இல்லையா, கல்யாணத்தில் வந்து அவங்கவுங்க ஆயிரத்தெட்டு வேலையை எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, உனக்கு என்னடான்னா என்கிட்ட பேசுகிறது தான் வேலையா, போயிட்டு வேறு வேலை ஏதாவது இருந்தால் போய் பாரு அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து தீபா வாய்ஸில் வந்து சொல்கிறாங்க. அப்போ ஐஸ்வர்யாவும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஐஸ்வர்யாவுக்கு பார்த்தீங்கன்னா தீபா மேலே வந்து ரொம்பவே சந்தேகம் வந்துடுது. இது கண்டிப்பாக தீபா மாதிரியே தெரியலை, அச்சசல் தீபா வேஷத்தில் வந்து வேறு யாரை தான் வந்திருக்காங்க, அது யார் என்னென்னு நம்ம முதல் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியா வந்து ரம்யா கிட்ட வந்து சொல்கிறாங்க, இவ்வளோ நேரம் நான் வேஷம் போட்டு இவங்க எல்லாரும் முன்னாடியுமே நான் தாக்கு பிடிச்சிட்டேன் தீபா மாதிரியா, இதுக்கப்புறம் அந்த மாஸ்க் வந்து நீ ஒட்டிக்க, நான் போய்ட்டு ஏதாவது ரூமில் வந்து ஒளிஞ்சிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா ரியா கிட்டேருந்து அந்த மாஸ்க் வாங்கி தீபா மாதிரியே மூஞ்சில் வந்து ரம்யா வந்து மாஸ்க் வந்து ஒட்டிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மீனாட்சி மைதிலியும் வந்து ரம்யா வந்து தீபா தான் நினச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க மணவரைக்கு. ரியா என்ன பண்ணுறாங்கன்னா யாருக்கும் தெரியாமல் ஒரு ரூம் ஒன்று இருக்குது, அங்கே போய்ட்டு யாருக்கும் தெரியாமல் ஒளிஞ்சிக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தீபாவுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மயக்கம் வந்து தெளியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து தீபா வேஷத்தில் வந்து மணவரைக்கு போயிடுறாங்க. கார்த்திக்குமே மணமேடைக்கு வந்துடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அபிராமி அருணாச்சலம் எல்லாருமே செம்ம சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எப்படியாவது கார்த்தி வந்து நம்ம பொண்ணு தீபா கழுத்தில் வந்து தாலி கட்டிடுவோம் அப்படின்னு அதை நினச்சி.